அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டில் செல்வம் பெருக வேண்டுமா? அப்போ நவராத்திரியில இந்த ஏழு பொருட்களை தானமாக வழங்குங்கள். அது என்ன அந்த ஏழு பொருட்கள்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான சாரதிய நவராத்திரி அக்டோபர் மூணாம் தேதி தொடங்கி வரும் அக்டோபர் பனிரெண்டு அன்று முடிவடைகிறது. இந்த மங்களகரமான காலம் ஆன்மீக வளர்ச்சி, சுய சிந்தனை மற்றும் வாழ்க்கையில் பல விஷயங்களை புதுப்பித்தலுக்கு ஏற்ற காலமாக கருதப்படுகிறது. தாராள மனப்பான்மையும் இரக்கமும் வழிபாட்டின் பலன்களை பெருக்கும் என்று நம்பப்படுவதால் தொண்டு முக்கிய பங்கு வகிக்கிறது. நவராத்திரியின் போது தேவைப்படுபவர்களுக்கு நன்கொடை அளிப்பது மங்களகரமானதாக கருதப்படுவதோடு நேர்மறை ஆற்றல்களையும் தேவியின் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருகிறது. இந்த நாட்களில் தேவைப்படுபவர்களுக்கு உணவு, உடை மற்றும் அத்தியாவசிய பொருட்களை பக்தர்கள் வழங்குகிறார்கள். இந்த தன்னலமற்ற செயல் மனம் மற்றும் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. சாரதியா நவராத்திரியின் போது தானம் செய்ய வேண்டிய அந்த ஏழு மங்களகரமான விஷயங்கள் இதோ. நவராத்திரியின் போது தேவைப்படுபவர்களுக்கு உணவு தானம் செய்வது ஆன்மாவுக்கு செழிப்பையும் ஊட்டத்தையும் தருகிறது. உணவற்றோருக்கு சத்தான உணவு, தானியங்கள் அல்லது பழங்களை வழங்குவது அன்னபூர்ணா தேவியின் ஆசீர்வாதங்களை அதிகரிக்கிறது. அடுத்து நவராத்திரியின் போது புதிய அல்லது குறைவான நாட்கள் பயன்படுத்தப்பட்ட ஆடைகளை தானம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு அது அரவணைப்பையும் கண்ணியத்தையும் அளிக்கிறது. குறிப்பாக இலையுதிர் காலத்தில் குளிர்ச்சியிலிருந்து பாதுகாக்க ஆடைகளை வழங்குவதன் மூலம் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் நீங்க பெறலாம். அடுத்து உங்களால் முடிந்த கல்வி பொருள்கள் அல்லது புத்தகங்கள், எழுது பொருட்களை தானமாக வழங்குங்கள். அது கற்றல், ஞானம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் தெய்வமான சரஸ்வதி தேவியை இந்த செயல் மகிழ்விக்கிறது. அடுத்து நவராத்திரியின் போது நம்பகமான தொண்டு நிறுவனங்கள் அல்லது தேவைப்படும் நபர்களுக்கு பணத்தை நன்கொடையாக வழங்குவது இரக்கத்தை வளர்க்கிறது. இந்த செயல் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை தருவதோடு வீட்டில் நிதி நிலைமையை மேம்படுத்துகிறது. அடுத்து நவராத்திரியின் போது நெய் அல்லது எண்ணெய் தானம் செய்வது வீட்டில் மகிழ்ச்சியை அளிக்கிறது. கோயில்கள், தொண்டு நிறுவனங்கள் அல்லது தேவைப்படும் நபர்களுக்கு இவற்றை தானமாக கொடுங்க. இந்த செயல் துர்கா தேவியை மகிழ்விக்கிறது.
அடுத்து நவராத்திரியின் போது போர்வைகள் மற்றும் படுக்கைகளை தானம் செய்யுங்க. அது வீடு இல்லாதவர்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. இந்த செயல் இரக்கத்தை வளர்க்கிறது மற்றும் அன்னபூர்ணா தேவியின் ஆசீர்வாதங்களை வழங்குகிறது. அடுத்து பாத்திரங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை நவராத்திரியின் போது உங்களால் முடிந்தால் தானம் செய்வது தன்னிறைவு அளிக்கிறது. தேவைப்படுபவர்களுக்கு சமையலறை பொருட்கள், கழிப்பறைகள் அல்லது துப்புரவு பொருட்கள் போன்ற பொருட்களை தானமாக கொடுங்க. இந்த செயல் லக்ஷ்மி தேவியை மகிழ்வித்து வீட்டில் நிதி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. ஸோ இந்த நவராத்திரி நாட்களில் உங்களால் முடிந்தால் இந்த பொருட்களில் இல்லாதவர்களுக்கு ஏதாவது ஒன்று தானம் செய்து முப்பெரும் தேவியின் ஆசி பெற்று வீட்டில் செல்வம் பெருகி வளமாக ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.